வேலைக்காகவோ வாழ்வாதாரத்துக்காகவோ சொந்த நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் ஒரு கட்டத்தில் அங்கேயே தங்கி வசிப்பதை மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி புலம்பெயர்ந்து செல்பவர்களை தங்கள் நாட்டில் குடியேற்றம் செய்வதற்கு பல நாடுகள் கடும் கட்டுப்பாடுகளை விதிக்கின்றன. அதனால் பல நாடுகளில் புலம்பெயர்ந்தவர்கள் வசிக்கும் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. அந்த நாடுகளில் சில: கியூபா ஜீரோ புள்ளி மூணு சதவீதம். வெளிநாடுகளிலிருந்து குடியேறியவர்களின் சதவீதம் கியூபாவில் மிகவும் குறைவாக இருக்கிறது. இங்கு வெளிநாட்டினர் நிரந்தர குடியுரிமை பெறுவது மிகவும் கடினம். அது மிக குறைந்த சதவீதத்திற்கான காரணம். சீனா ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம். சீனாவில் சுமார் பத்து லட்சம் புலம்பெயர்ந்தோர் வாழ்கின்றனர். இது அதிக எண்ணிக்கையாக தோன்றலாம், ஆனால் அந்நாட்டின் மக்கள் தொகையுடன் ஒப்பிடும்போது குறைவுதான். வியட்நாம் ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம். இந்நாடு கடுமையான குடியேற்ற கொள்கைகளை பின்பற்றுகிறது. பொருளாதார நிலைமையும் சீராக இல்லாமல் இருந்தால் வெளிநாட்டு தொழிலாளர்களை ஈர்க்கவில்லை. அதனால் அங்கு புலம்பெயர்ந்து சென்று வசிப்பவர்கள் குறைவாகவே உள்ளனர். இந்தோனேஷியா ஜீரோ புள்ளி பதிமூணு சதவீதம். இந்நாட்டு பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளால் பாதிக்கப்பட்டு நிலையும் அதிக மக்கள் தொகையும் கொண்டது. கூடுதலாக குடியேற்ற சட்டங்கள் சிக்கலான கொள்கைகள் கொண்டிருப்பதால் வெளிநாட்டிலிருந்து இங்கு குடியேறுபவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. மடகாஸ்கர் ஜீரோ புள்ளி பதிமூணு சதவீதம். சீரற்ற பொருளாதாரம், தனிமைப்படுத்தப்பட்ட சூழல், குறிப்பிடத்தக்க பொருளாதார வாய்ப்புகள் இல்லாமை ஆகியவற்றின் காரணமாக இங்கு குடியேறுவது வெளிநாட்டர் ஆர்வம் காட்டவில்லை. மியான்மர் ஜீரோ புள்ளி பதினாலு சதவீதம். அரசியல் அமைதியின்மை, இன மோதல்கள் மற்றும் பொருளாதார வளர்ச்சியின்மை காரணமாக புலம்பெயர்ந்தோரை ஈர்க்கும் இடமாக இது இல்லை. ஹைட்டி ஜீரோ புள்ளி பதினேழு சதவீதம். அரசியல் ஸ்திரான்மை, பொருளாதார நெருக்கடிகள், இயற்கை பேரழிவு காரணமாக புலம்பெயர்கள் இதை ஏற்புடையதாக ஈர்ப்பதில்லை. வடகொரியா ஜீரோ புள்ளி பத்தொன்பது சதவீதம். கடுமையான கொள்கைகள், கடுமையான அரசாங்க கட்டுப்பாடு, குடியேறுபவர்களுக்கு பொருளாதார வாய்ப்பு இல்லாமை போன்ற காரணங்கள் புலம்பெயர்ந்தோருக்கு முட்டுக்கட்டை போடும் விஷயங்களாக இருக்கின்றன.